உறவுகளே வணக்கம், ஜோன் பேசுகிறேன். நான் வந்து இப்போ நிற்கிற இடம் எங்கேன்னு சொன்னால் சுவிஸில் Bad Ragazன்னு சொன்ன ஒரு இடம். நான் காரால் வரக்குள்ளே இந்த இடத்த பார்த்துட்டு நல்ல அழகாக இருந்துச்சு. இதை எடுத்து வீடியோ மூலமாக உங்களுக்கு காட்டுவோம்னு தான் நான் இப்போ இறங்கி இந்த இடத்துல நின்று வீடியோ எடுக்கிறேன். Bad Ragaz இந்த இடத்துக்கு பேர். பாருங்க இவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி நான் கீழே இறங்கிட்டேன். இந்த ஏரி அடியில் இந்த ரோட்டால் மேலால் தான் வந்த நாங்கள். இந்த மலைகளும் இந்த தண்ணி ஓட்டமும் வேறு லெவல். பாருங்க, தண்ணி நல்ல ஓட்டமாக தான் இருக்குது. இதில் இந்த மேலே நல்ல மலைகள், மலை தொடராக இருக்குது. சினோக்களெல்லாம் கரைஞ்சி போச்சு. இப்போ இங்கே சம்மர் தொடங்கிட்டுது. இந்த பிரிட்ஜால் தான் வந்து நாங்கள். முன்னுக்கு ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, அது தெரியுமான்னு தெரியும் நினைக்கிறேன். பாருங்க என்ன ஒரு ரகம் இந்த இடம். இந்த கல்லுகள், இந்த கல்லில் நான் கொஞ்சம் இருந்தேன். நான் நல்லா ரிலாக்ஸாக இருந்துச்சு. ஷூவை கழட்டிட்டு இந்த தண்ணிக்குள்ளே முடங்கினான். தண்ணி வந்து கொஞ்சம் குளிராக இருக்குது. ஆனால் தண்ணி சுற்றியான ஓட்டமாக இருக்குது. இதில் இறங்கி குளிக்கிற அளவில் இல்லை. ஆனால் கால் கழுவிட்டு உங்களுக்கு இதை வீடியோ மூலமாக எடுக்கிறேன். பாருங்க எப்படி இந்த இடம் இருக்குன்னு சொல்லி. Bad Ragaz, சுவிஸில் இருக்கிற Bad Ragazன்ற ஒரு இடம். இந்த மேலே இருக்கிற மலை தொடரும் நல்ல வித்தியாசமாக இருக்குது. இந்த பாதையால் தான் இறங்குனாங்க. இதில் மண் போட்டிருக்கிறாங்க வித்தியாசமாக. சின்ன பிள்ளைகள் நினைக்கிறேன் தோண்டி விளையாடுறதுக்கு யாரோ விளையாடியும் இருக்குதுகள். இதில் இந்த கடல் மண் மாதிரி கொஞ்சம் மண் போட்டிருக்கு. இந்த மண் இங்கே இருக்கிற மண் இல்லை, இது இங்கே இருந்து எடுத்தோன்னு தான் போட்டிருக்கு. மற்றபடி இங்கே நல்லா புல்லு எல்லாம் இங்கே பக்கம் நல்ல மாதிரி வளர்ந்து நிற்கிது. இந்த கரையோரம் நல்ல ஒரு வடிவான ஒரு இடம். இந்த சின்ன கல்லுகள் போட்டு நல்ல வடிவாக இருக்குது. இந்த பாதையெல்லாம் இறங்குனாங்க பாருங்க. இந்த பாதையெல்லாம் இறங்கி அப்படியே மேலே போகலாம் மாதிரி. நல்ல வடிவான இடமா இருக்குது. அது நடந்து தெரியறதுக்கு நல்ல வடிவான இடம். இங்கே நாய் ஒன்று போகுது. ஆக்கள் இதில் ஆக்கள் இந்த ஒரு நாய் ஒன்று நல்ல வடிவாக இருக்குது.
Entschuldigung.
Schon gut, kein Problem.
அந்த பாதையை நாய் ஒன்று வந்து நாயங்களை கண்டுட்டு என்னட்ட வர அப்போ பிடிச்சி அங்கால கொண்டு போட்டான். பெரிய நாயாக இருக்குது, கடிச்சு கடிச்சு வச்சிரும். பாருங்க இந்த பாதை, இதில் ஒரு பாதை. இந்த பாதை வந்து இதால் அப்படி எங்கேயோ போகுது, அங்கே போனது தெரியல. ஒருக்கா வந்து இதால் நடந்து தெரியணும். இதை விட மேல் பாதையும் ஒன்று இருக்குது. இந்த மேல் பாதை இதால் இறந்து இறங்கி வந்து நாங்கள் மேல் பாதை. நல்ல வடிவான இடமா இருக்குது, வடிவான இடம். வந்து நாங்கள் வந்த பாதையாலே தொடர்ந்து மேல் நோக்கி காருண்ட பார்க்கிங்கு போக போகிறோம். போகல இருக்கிற அந்த வியூவை தான் எடுத்து உங்களுக்கு காட்டுறோம். நல்ல வடிவான வியூ பாருங்க. இந்த முன்னுக்கு இருக்கிற பிரிட்ஜில் கார் போக்குவரத்து இருக்குது. இப்படி அங்கே அளவு வலது பக்கத்தில் இருந்தால் திரும்பினா ஹைவே. இங்கேருந்து இந்த வியூவை பாருங்க. இந்த வியூ அது வந்து அந்த கடற்கரை மாதிரி ஒரு நல்ல அந்த இடத்துல நின்று நாங்கள் நீங்கள் முன்னுக்கு தெரிகிற அந்த வெள்ளை மாதிரி இருக்குது கரையோரமாக, இதை தான் நாங்கள் நின்று நாங்கள். வடிவான இடம். ஓகே, நாங்கள் இப்போ வந்த பாதையில் திருப்பி மேலே ஏறி போக போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கேருந்து இந்த சீனரி எப்படி இருக்குது, அவ்வளோ வடிவாக இருக்குது. Bad Ragaz. இந்த பாதையில் ஏறும், இந்த இதால் ஏறுறதான் இப்போ இல்லை, இப்போ கஷ்டமான விஷயம், கவனமாக ஏறணும். ஓகே, ஏறக்கூடிய மாதிரி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்தாச்சு. ஓகே, இங்கே பாருங்கள் இந்த சீனை, இந்த சீனரி அவ்வளோ வடிவாக இருக்குது. இதால் புடியே சைக்கிள் ஓடுறதும் சரி, நடைபாதையும் சரி புடியே போகுது. இங்கேருந்து இதுக்குள்ளே இந்த இப்படி ஒரு போட் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த வழியெல்லாம் கீழே அப்படியே இந்த ஏரிக்கு இறங்கக்கூடிய மாதிரி இருந்தது. இங்கேருந்து நீங்கள் பார்க்கக்குள்ள அவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி மரங்கள் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இது இந்த பாதைக்கு நல்ல நிழலை தருது இந்த மரங்கள். இயற்கையாக அந்த குருவி சத்தம் முதற்கொண்டு நல்ல ஒரு இயற்கை இதாக இருக்குது. இதில் நடந்து போக நல்லா ரிலாக்ஸாக இருக்குது. நார்மலாக எல்லா இடம் கதிரைகள் இருக்கும் இருக்கிறதுக்கு, ஆனால் இந்த இடத்துல இல்லை, அந்த பிரச்சனை எங்களுக்கு இல்லை. நாங்கள் இப்போ கொஞ்சம் கிட்டல தான் அங்கே கார் நிற்கிது, நான் காருக்கு போக போகிறேன் நான். மற்றபடி இந்த பாதை வந்து உண்மையாக சூப்பர் பாதை உண்டு. நான் மற்ற பக்கம் இந்த பாதை உங்களுக்கு காட்டியிருப்பேன். அப்படியே பக்கத்தில் அப்படியே மரங்கள்லாம் இங்கே சனம் அங்கேருந்து வர்றது தெரியுது உங்களுக்கு. சனம் நாய்களை கொண்டு நடந்து போய் திரிவினங்களுக்கு இருந்து இந்த பிரிட்ஜை பார்க்கக்குள்ள ஒரு அழகாக தருது பாருங்க இந்த பிரிட்ஜ். இந்த தண்ணி ஓட்டம் சரியான ஒரு வேகத்தில் தான் தண்ணி ஓடுது இதுக்குள்ளால. அதால் வந்து இதுக்குள்ளே குளிக்கிறது வந்து மிக மிக ஆபத்து. நீச்சல் தெரிஞ்சாலும் இதுக்குள்ளே இறங்குனா தண்ணி ஓடுற அளவுக்கு ஆள் எங்கே கொண்டு விடுமாண்டு சொல்ல இயலாது. சரியான ஃபோர்ஸாக தான் தண்ணி ஓடுது. சத்தம் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நாங்கள் அந்த பிரிட்ஜுக்கு அடியில் வந்துட்டோம். இந்த பிரிட்ஜை தான் வந்து நாங்கள் பாருங்க வரக்குள்ள இந்த இடத்த கண்டுட்டு நான் அதில் பிரேக் பண்ணேன்னா மலைத்தொடர்களும் இந்த பாதையும் பிரிட்ஜும் வேறு வடிவாக இருக்குது. அப்படி வடிவாக இருக்குது. இந்த நிழலாக இருக்குது இந்த பாதை. இந்த இடத்துல பார்க்கக்குள்ள தெரியுது இந்த தண்ணி ஓட்டத்தின் எவ்வளோ வேகமாக ஓடுதுன்னு. இன்றைக்கு நல்ல வெதரிங்க. மோட்டர் சைக்கிள்காரரும் கன பேரை காணக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி ஏறி ரோட்டுக்கு வந்துட்டேன். அங்கே ரோட்டை அப்படி எடுத்து காட்டுறேன். நான் காண்ற எல்லா இடத்தையும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்களா, இங்கால அப்படியே போனால் கூர், இது சூரிச் செங் மார்கரிட் என்ற இடத்துக்கு போகிறது. நேராக போனால் வதூஸ்ன்னு சொல்லி அது நல்ல அழகான இடம் தான். இந்த ரோட்டை பாருங்க, இங்கே இது வந்து நல்ல வடிவான இடமா இருக்குது. இந்த ரோட்டும் நல்ல வடிவான ரோட்டாக இருக்குது. பாருங்க, நல்ல அழகான ரோட். பாரு போகிற பாதை அந்த பாருங்க. இது வந்து Bad Ragaz Davos கூர் பாருங்க போட்டிருக்காங்க. இங்கெல்லாம் கார் விட்டு நாங்கள். இந்த பிரிட்ஜுக்கு இங்காலையும் அப்படியே தண்ணி ஓட்டம் இருக்குது. இது இங்கால பக்கம் நல்ல வடிவான இடமா இருக்குது பாருங்கள். இதுவும் வடிவாக இருக்குது. இதில் இந்த பார்க்க தெரியும் தண்ணி ஓட்டத்தில் இது அப்படியே நடந்து போகலாம். எவ்வளோ தூரம் நடந்து போகலாம்ன்றது தெரியலை, கன தூரம் போகலாமா. மலையை பாருங்க. அதாவது இங்கே இந்த நாய்களுக்கு கூட பேக் வச்சுருப்பாங்க. நாய் அங்கங்கே ஊற்ற எல்லாம் அள்ளி போடுறதுக்கு அவங்க பாஸ்கெட் அவருக்கு ஒரு அவங்களோட இது போடுறதுக்கு ஒரு பெட்டி, இந்த நாய்க்கு ஒரு பேக் கொண்டு. இந்த பாதை வந்து நீலாண்டு வடிவாக இருக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ மரங்கள் எல்லாம் தழுத்தபடிய க்ரீன் கலரில் நல்ல செழிப்பாக நிற்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது இந்த பாதை. வேறு லெவல்.
இதில் வந்து கோல்ஃப் விளையாடுற ஒரு இடம் ஒன்று இருக்குது பாருங்கள். இது வந்து அந்த கோல்ஃப் விளையாடுற இடம். இந்த ஆட்கள் கொண்டு வந்து இதில் காரை பார்க் பண்ணி போட்டு இந்த பக்கத்தில் இருக்கிற இடத்துல அந்த கோல்ஃப் விளையாட்டு விளையாடுறது. நல்ல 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 இடம். நல்லா பார்க்குறதுக்கு சும்மா சூப்பராக பச்சை பசேலண்டு நல்ல மாதிரி இருக்குது. கண்ணு கட்டின தூரம் வரையும் அவங்க விளையாடுற இடமாக தான் இருக்குது. இதில் அவங்க உருட்டி கொண்டு திரிகிற அந்த வாகனம் இருக்குது. அதில் வச்சு தான் நிறைய இந்த போல் எல்லாம் வச்சு எடுக்கிறது பாருங்கள். அதில் இருந்து பார்க்க தெரியும். அதில் இருந்து பார்க்கல இவ்வளோ வடிவாக இருக்குது பாருங்க. நல்ல வடிவாக இருக்குது. இதில் இருந்து பார்க்க இந்த கோல்ஃப் விளையாடுற ஆக்கள பச்சை பசேலண்டு சும்மா செமையாக இருக்குது. இதுலேருந்து பார்க்க அது பெரிய கிரவுண்ட் மாதிரி தானே, ஃபுட்பால் ஸ்டேடியம் மாதிரி தானே இந்த இடங்கள். அது என்ன நெடியிலும் தண்ணி விட்டு நல்ல செழிப்பாக வச்சுருப்பாங்க. அதான் எனக்கு அந்த இல்லை அழகாக வச்சுருப்பாங்க. சின்ன சின்ன குளம் மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க பாருங்கள். இதில் எங்கேயும் இருக்கும் சில வேளை அந்த சின்ன பிரிட்ஜ் மாதிரி ஒன்று செஞ்சு பாருங்கள். இந்த இடத்த பாருங்களேன், இந்த இடத்த பாருங்களேன். இந்த வடிவை பார்த்தீங்களே, என்ன வடிவம். ஒரு ஆள் வர்றாரு இங்கே கோல்ஃப் விளையாடுறதுக்கு. இந்த இடத்துல நாங்கள் நார்மலாக கால்நடையாக போகிறாக்கள் இதில் இறங்கக்கூடாது. இந்த இடத்துக்கு விளையாடுறாக்கள் மட்டும்தான் இதில் இறங்கலாம். இந்த இதில் ஒரு ஐயா விளையாட வர்றார் கோல்ஃப். இந்த இடத்தை சும்மா சொல்ல வார்த்தையில் அவ்வளோ வடிவாக இருக்குது. இல்லை நல்ல வடிவாக அந்த தண்ணி ஓட்டமும் சேவினம் போல இருக்குது. இதில் இப்போ காஞ்சி போயிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ள தண்ணிகள் அந்த சின்ன சின்ன குளம் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த பாதைகளும் நல்ல வடிவான பாதைகள், பூமரங்கள், வேறு லெவல் நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. ஸோ இந்த இடத்தின் பேர் என்னன்னு உங்களுக்கு அப்போ சொல்லியிருப்பேன், பாத் ரகாத்சண்டு. அது இப்படி தான் எழுதுறது. டச்சில் சில வேறு மாதிரி ப்ரொனன்சியேஷன் பண்ணாலும் அதில் போட்டுடலாம் பாத் ரகாத்ஸ். இந்த பார்க்கிங்கில் தான் நாங்களோட கார் விட்டுருக்குறோம். இதுக்கு முன்னுக்கு இருக்கிறது எல்லாம் கோல்ஃப் விளையாடுற ஆட்கள், இந்த அவங்களோட இடம் தான். நாங்கள் நடந்து வந்த பாதையை பாருங்களேன், எவ்வளோ க்ரீனாக சூப்பராக இருக்குன்னு சொல்லி. சுவிஸில் எந்த இடத்துக்கு போனாலும் வடிவு தான். இந்த இடம் ஒரு தனிப்பட்ட வடிவமாக நல்லா அழகாக இருக்குது. சம்மர் தொடங்குற டைமில் நீ போக போக வெயில் கொடுமையில் சில சில இந்த க்ரீனாக இருக்கிறதுலலாம் கொஞ்சம் காஞ்சி வறண்டு போயிடும். இப்போ கொஞ்சம் குளுமையாக, இரவு நேரங்களில் கொஞ்சம் குளுமையாக இருக்கும். பகல் நேரத்தில் வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. இன்றைய கொஞ்சம் கூடத்தான். ஆனால் ஒரு நேரத்தில் நல்ல வெயில் அடித்து இந்த இலைகள் எல்லாம் சருகுகளாக மாறுற சந்தர்ப்பங்களும் இருக்குது. ஆளு 30 கிராத்துக்கு மேலே வந்தால் கொஞ்சம் இதாயிரும். இதெல்லாம் கொட்டி திருப்பி வார வருஷம் புதுசாக முளைக்கும். பாருங்க, இது நல்ல வடிவான ஒரு ரவுண்ட் அபவுட். இன்றைக்கு கொஞ்சம் டிராஃபிக்காகவே இருக்குது. ரவுண்ட் அபவுட்டை பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கெல்லாம் கோல்ஃப் விளையாடுற இடம்.
நல்ல வடிவான இடம். நான் இதால் போக்குள்ள யோசிச்சேன், ஓகே நல்ல வடிவான இடம் எடுத்து வீடியோ மூலமாக உங்களுக்கு காட்டுவோம் போட்டு தான் இந்த இடத்த எடுக்கிறேன். தெரியாத ஆட்களுக்கு நீங்கள் இங்கே பாத்ரகாட்ஸில் வந்தீங்கன்னு சொன்னால் அதில் இருக்கிற கோல்ஃப் பிளாட்ஸை பிடிச்சி வந்தீங்க, பிளேஸை பிடிச்சி வந்தீங்கன்னா கோல்ஃப் விளையாடுற இடத்த இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. நடந்து தீர்றதுக்கு, ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு. இந்த முதல் நான் காட்டின ஏரி அது நல்ல வடிவான இடம் தான். பாருங்க. நான் முதல் சொன்ன மாதிரி இந்த கோல்ஃப் விளையாடுற இடத்துல அந்த சின்ன நீர்வீழ்ச்சி மாதிரி ஒன்று செஞ்சுருக்காங்க. பாருங்க என்ன வடிவாக இருக்குது. அதில் கொஞ்சம் நீர் தடாகம் மாதிரி செய்து சில விட மீன் முள்ளுக்கு விட்டுருக்கிறதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஜோக்கிங் பண்ணுற ஆட்கள், சைக்கிள் ஓடுற ஆட்கள், கோல்ஃப் விளையாடுற ஆட்கள் அப்படின்னு சொல்லி இங்கே நல்ல வெதர்ன்னு சொன்னால் ஸ்போர்ட்ஸில் இறங்கிடுவாங்க. உடம்பை கவனிக்கிறதுக்கு உண்மையாக சுவிஸை சொல்லித்தான் சாப்பாடும் அந்த மாதிரி சாப்பிட்ரு உடம்பே நல்ல மாதிரி கவனிக்கிற ஒரு இடம்தான். பாருங்க, இந்த நல்ல வடிவான ஒரு நீர் தடாகம் உண்டு. இதில் நாங்கள் போகலாத இந்த கம்பி அடிச்சிருக்கிறாங்க. இந்த கோல்ஃப் விளையாடுற ஆட்கள் இந்த சொந்தமான இடம். இந்த முன்னுக்கு பார்க்குற மாதிரி அந்த போர்ட் போட்டிருக்கு பாருங்க. கோல்ஃப் பிளாட்ஸ் நெக்ஸ்ட் பெத்ரேத்தனன்னு சொன்னால் உள்ளுக்கு போக வேண்டாம், கோல்ஃப் பிளாட்ஸ் உள்ளுக்கு போக வேண்டாம் வந்து. இங்கேருந்து பார்க்கல இந்த பக்கத்தில் இருக்கிற அந்த இடமும் நல்லா வடிவாக இருக்குது பாருங்கள். அந்த தண்ணிக்கு ரெண்டு தண்ணிக்கு மேலே அந்த பிரிட்ஜ் மாதிரி ஒன்று போட்டிருக்கீங்கன்னா அதை விட இங்கே இருந்த ஒரு சின்ன தண்ணி பாயிர இடம் மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க. நான் உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா? இதில் நீர்வீழ்ச்சி மாதிரி உள்ளுக்கு செஞ்சிருக்கு, வேறு லெவல். சரிங்களா? நல்ல வடிவாக இருக்குது, நல்ல வடிவான இடமா இருக்குது. ஓஹோ, இதில் இருக்கிற பூ கூட கொஞ்சம் வித்தியாசமான நாவல் கலரில் ஒரு பூ, ஒரு நாளும் பார்த்ததில்லை நான். ஓகே, உங்களுக்கு இந்த இடத்த காட்டுவோம்னு தான் நான் இறங்கி வீடியோ எடுத்திருக்கிறேன். இந்த பின்னால் ஹோட்டல் ஒன்று இருக்குது, ஹோட்டல் ஒன்று தான் தெரியுது. ஹோட்டல் பேர் அடிச்சிருக்கு, இதுக்குள்ளால தெரியுது. ஓகே, தொடர்ந்து அப்படியே நாங்கள் கார் பிளேஸுக்கு போய் கார் எடுத்துக்கொண்டு வீட்டை போகிற பிளான் தான். இதில் ஸ்லோஸ் ராகாட்ஸ் ஹோட்டல்னு போட்டிருக்காங்க. தான் அந்த ஹோட்டலுக்கு போகிற பாதை. அது இதெல்லாம் கோல்ஃப் விளையாடுற இடம் தான். பாருங்களேன் எப்படி இருக்குது இந்த இடம். நல்ல வடிவான இடம். இங்கே பாருங்க, இதில் ரெண்டு பேர் நோஃபாவில் வரையினும் நல்ல வடிவான நோ சைக்கிள். இப்படியே போனால் கூரன்னு சொல்லி இடத்துக்கு போகுது. இங்கால எல்லாம் மலை பிரதேசம் தான். இங்கால போகிற இடம் முழுக்க மலை பிரதேசம் தான்.
Thank you for watching my video.